வணக்கம். திருவள்ளூர் அருகே நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாமில் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு பயன்பெற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அடுத்த காட்டுப்பாக்கத்தில் அமைந்துள்ள AVL matriculation மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாமில் திருவள்ளூர் மாவட்டம் தொழிலாளர் உதவி ஆணையர் கூடுதல் பொறுப்பு வெங்கடாச்சலபதி அவர்களின் ஆணைக்கு இணங்க மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் மாநில தலைவர் தனலட்சுமி தலைமையிலும் மாநில துணை செயலாளர் பூவை எம் வெங்கடேசன் மற்றும் காட்டுப்பாக்கம் கிளை தலைவர் ரஞ்சித்குமார் ஆகியோர் ஏற்பாட்டில் 50க்கும் மேற்பட்ட சங்க உறுப்பினர்கள் நலன் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு மருத்துவ சேவை பெற்று பயனடைந்தனர். மேலும் இந்த முகாமில் பொது அறுவை சிகிச்சை, எலும்பியல் மருத்துவம், நுரையீரல் பிரிவு, சர்க்கரை நோய், இருதய நோய் பிரிவு, தோல் மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம் மற்றும் காது, மூக்கு, தொண்டை, இரத்த பரிசோதனை, ECG, echo, அல்ட்ராஸ்கேன் போன்ற நோய்களுக்கு பொதுமக்களுக்கு மருத்துவம் அளிக்கப்பட்டது.